இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நம் ஒவ்வொருவருக்குமே பலவிதமான ஆசைகள் இருக்கின்றன. நமது எல்லா ஆசைகளும் நிறைவேறாவிட்டாலும் ஒரு சில ஆசைகள் நம்மில் நிறைவேற வாய்ப்புண்டு. நம்மை எல்லோரும் மதிக்க வேண்டும், உயர் பதவியில் நாம் இருக்க வேண்டும் என்று நினைத்து அந்த பதவிக்காக காத்திருக்கும் நாட்களும் இருக்கத்தான் செய்கிறது. நமது கடமைகளையும் பொறுப்புகளையும் சரிவரச் செய்தாலே பதவி நம்மை தானாக தேடி வரும். ஆணவத்தோடு மற்றவர்களை ஆட்டி படைக்க இறைவன் பதவிகளை அருள்வதில்லை. மாறாக மற்றவர்களை நல்வழிப்படுத்தவும், அவர்கள் துயருறும் போது ஆற்றுப்படுத்தவும், அவர்கள் உடனிருந்து பராமரிக்கவும், முன் செல்லவும், குறை தீர்க்கவும், குற்றம் ஒறுக்கவும் என தன்னையே புடமிட்டு வேள்வி செய்யவே பதவிகள் நமக்கு கொடுக்கப்படுகின்றன. நல்லதை செய்யத்தான் பதவிகள் என்பது நம்மில் பலருக்கு புரிவதில்லை. பணிவும் பக்தியும் பரிவுணர்வும் பழகி தன்னில் தான் உயர பதவிகள் தானே தேடி வரும் என்பது நமக்கு புரியாமல் இருக்கிறது. பெரும்பாலும் நமது இலக்கு பதவி, புகழ், பணம் இவற்றை தேடித்தான் என்பதுதான் உண்மை. ஆனால் அதுதான் நமது வாழ்வு என்று எண்ணி வாழ்ந்தோம் என்றால் நிச்சயம் நம் வாழ்வில் சுவாரஸ்யம் இருக்காது. எனவே எதையும் எதிர்பார்க்காமல் வாழ நம்மை பயிற்றுவிப்போம். யார் தருவார் இந்த அரியாசனம் என்று காளிதாசன் பாடுவது போல திரைப்பட பாடல் ஒன்று உண்டு. தனக்கு இறையருளால் கவி புனையும் திறன் வாய்த்து மேன்மையடைந்த போது காளிதாசன் பாடும் பாடல் இது. ஆம், இறையருள் நம்மை உயர்த்தும் போது நாம் பெருமிதம் அடைகிறோம். இறைவன் உறையும் ஆலயமாம் நமதுடலும் சரி, அதன் இயக்க விசையான நமது அறிவும் சரி, தன்னை முன்னிறுத்திக் கொள்ளவும் உயர்வை நாடவும் விளைவது இயல்பே. ஆயினும் என்று பதவியாசை நம்முள் நுழைந்ததோ அன்றே இந்த பதவி மோகம் நம்முள் வித்தூன்றி விட்டது என்றே சொல்லலாம். கோலியாத்தை வீழ்த்திய தாவீதின் துணிவும் இறை நம்பிக்கையும் தான் அவரை தலைவனாக்கியதே தவிர அவனுடைய அகம்பாவமும் ஆணவமும் அல்ல என்பதை உணர்ந்து கொள்வோம். என்றும் மகுடம் தரித்த தலைக்கு அமைதியில்லை என்பது ஆன்றோர் வாக்கு.
காந்தியும் லிங்கனும் மார்ட்டின் லூதர் கிங்கும் மண்டேலாவும் அன்னை தெரசாவும் அம்பேத்கரும் அவர்களது பதவிகளால் சுட்டப்படுவதில்லை. மாறாக அவர்களின் வாழ்வு அப்படிப்பட்டதாக இருந்தது. நல்ல வாழ்க்கை வாழும் போது பதவி நம்மை தேடி வரும். பதவியை நாம் தேடிச் செல்ல வேண்டிய அவசியமில்லை என்பதை நம் மனதில் பதிப்போம். அழிந்து போகும் பதவியை அழியா ஆன்மா கொண்ட மனிதன் தேடுவது மனம் ஏற்காத ஒன்று. மனிதநேயம் கொண்ட மனதின் செயலை மகத்தான தரணி உணரும் போது பதவிகள் நம்மை வந்தடையும் என்பதை உணர்ந்தவர்களாய் நல்வாழ்க்கை வாழ்வோம். ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் துறவி ஒருவர் அமர்ந்திருந்தார். அவருக்கு கண் பார்வை கிடையாது. அப்போது அந்த வழியாக வந்த ஒருவன், ஏ கிழவா, யாராவது இந்த பக்கமா போனாங்களா என்று மரியாதையின்றி அதிகாரத்துடன் கேட்டான். அதற்கு அந்த துறவி, அப்படி யாரும் சென்றதாக தெரியவில்லை என்று சொன்னார். சிறிது நேரம் கழித்து மற்றொருவன் வந்து, ஐயா, இதற்கு முன் யாராவது சென்றார்களா என்று கேட்டார். அதற்கு அவர், ஆம், சற்று முன் இந்த கேள்வியை கேட்டுச் சென்றான் ஒருவன் என்றார். மீண்டும் சிறிது நேரம் கழித்து இன்னொருவன் வந்தான். அவனும் துறவியிடம், வணங்குகிறேன் துறவியாரே, இதற்கு முன் இந்த வழியாக யாராவது செல்லும் சப்தம் கேட்டதா என்று பணிவுடன் கேட்டான். உடனே துறவி, மன்னரே வணக்கம். இந்த வழியாக முதலில் ஒரு வீரன் சென்றான். அடுத்ததாக ஓர் அமைச்சர் சென்றார். இருவருமே நீங்கள் கேட்ட கேள்வியை கேட்டுச் சென்றனர் என்று சொன்னார். அப்போது ஆச்சரியத்துடன் மன்னர், துறவியாரே, உங்களுக்குத்தான் பார்வை இல்லையே, பின்னர் எப்படி முதலில் வீரனும் அடுத்ததாக அமைச்சரும் என்று சரியாகச் சொல்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு துறவி, இதை அறிவதற்கு பார்வை தேவையில்லை. அவரவர் பேசுவதை வைத்தே அவர் யார், அவரது தகுதி என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி, முதலில் வந்தவன் சற்றும் மரியாதையின்றியும் அடுத்து வந்தவரின் பேச்சில் அதிகாரமும் உங்களது பேச்சில் பணிவும் தென்பட்டது என்று பொறுமையாகச் சொன்னார். நாமும் பணிவுள்ள மக்களாக வாழ்ந்து உயர்வை பெறுவோம். இன்றைய தினத்தை எடுத்துக் கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் பதவிக்காக ஆசைப்பட்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை செய்யாது சோம்பேறிகளாக வாழ்ந்தீர்களா?
சோம்பல் ஒருவரை தூங்கிக் கொண்டே இருக்கச் செய்யும். சோம்பேறி பசியால் வருந்துவர்.
இன்று நீங்கள் சந்தித்த ஏழைக்கு உதவினீர்களா?
ஏழைக்கு இரங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். அவர் கொடுத்ததை ஆண்டவரே திருப்பித் தந்து விடுவார்.
இன்று நீங்கள் மற்றவரை ஏளனம் செய்தீர்களா?
ஏளனம் செய்வோரை அடி, அதை காணும் பேதையராவது படிப்பினை பெறுவர். உணர்வுள்ளவரை கடிந்து கொள், அவர் மேலும் அறிவுடையவராவர்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் நமது செயல்களால் இறைவனையும் நம்மை சுற்றி வாழும் சமூகத்தையும் மனநோகச் செய்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரியவாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆண்டவர்தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ, இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர்.
உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார்.
ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது சொல்லுறுதியே கேடயமும் கவசமும் ஆகும்.
இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீரஞ்ச மாட்டே. இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீரஞ்ச மாட்டே.
உம் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் உம்மை எதுவும் அணுகாது. பொல்லார்க்கு கிடைக்கும் தண்டனையை நீர் பார்ப்பீர். உம் கண்ணாலே நீரே காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாய்க் கொண்டீர். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ. இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர்.
இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பத்து மற்றும் பதிமூன்று முதல் பதினான்கு முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி எட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து முடிய. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் நத்தனியேல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு, இவர் உண்மையான இஸ்ரேலர், கபடற்றவர் என்று அவரை குறித்து கூறினார். நத்தனியேல், என்னை உமக்கு எப்படி தெரியும் என்று அவரிடம் கேட்டார். இயேசு, பிலிப்பு உம்மை கூப்பிடுவதற்கு முன்பு நீர் அத்திமரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டேன் என்று பதிலளித்தார். நத்தனியேல் அவரை பார்த்து, ரபி, நீர் இறைமகன், நீரே இஸ்ரேல் மக்களின் அரசர் என்றார். அதற்கு இயேசு, உம்மை அத்திமரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறீர்? இதைவிட பெரியவற்றை காண்பீர் என்றார். மேலும் வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று அவரிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஆண்டவரின் வல்ல செயல்களை உணர்ந்து வாழவும் இறையாட்சியின் விழுமியங்களை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாது காத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாது காத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய திருவிழாவை பற்றி பார்க்கலாம்.
செப்டம்பர் இருபத்தொன்பது. அதிதூதர்கள் புனித மிக்கேல், கபிரியேல், ரபேல். மிக்கேல் என்ற எபிரேய சொல் கடவுளுக்கு நிகர் யார் என்ற பொருளினைத் தருவதாக அமைந்திருக்கிறது. அலகைக்கு எதிராக போரிடுபவராகவும் விசுவாசிகளின் ஆன்மாவை தீய சக்திகளிடமிருந்து காப்பவராகவும் பழைய ஏற்பாட்டில் யூதர்களுக்கும் புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாவலராகவும் இறந்தவர்களின் ஆன்மாவை இறுதி தீர்வைக்கு உட்படுத்துகிறவராகவும் புனித மிக்கேல் அதிதூதர் தன் பணிகளை செய்கின்றார். திருச்சபையின் காவலராகவும் திருத்தந்தையின் காவல் தூதுவராகவும் உலகிலுள்ள அனைத்து மலைப்பகுதிகளுக்கும் பாதுகாவலராக புனித மிக்கேல் அதிதூதர் விளங்குகிறார். கபிரியேல் என்ற சொல் எபிரேய மொழியில் கடவுளின் ஆற்றல் என்று பொருள் தருகின்றது. திருமுழுக்கு யோவானின் பிறப்பினை சக்கரியாவிற்கும் ஆண்டவர் இயேசுவின் பிறப்பினை மரியன்னைக்கும் முன்னறிவித்த கபிரியேல் வானதூதர் இறைவனின் திருமுன் நிற்கும் ஏழு வானதூதர்களுள் ஒருவராக தன் பணிகளை செய்கிறார். திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஓராம் ஆண்டு கபிரியேல் வானதூதரை ஊடகங்களின் பாதுகாவலராகவும் குறிப்பாக தொலைக்காட்சி ஊடகத்தின் பாதுகாவலராகவும் அறிவித்தார்.
ரபேல் என்ற எபிரேய சொல் கடவுள் குணமளிக்கிறார் என்ற பொருளினை தருவதாக அமைந்திருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் பெரிய தோபியாஸ் பார்வையிழந்திருந்த போது இவர் புதுமையாக குணமாக்கினார் என்று பதிவு செய்கிறது திருவிவிலியம். தோபியாசனுடைய மகனின் நீண்ட பயணத்தில் வழித்துணையாக சென்ற ரபேல் பயணிகளின் பாதுகாவலராக இருக்கின்றார். ஊனமுற்றோரையும் உடல்நலமற்றோரையும் ரபேல் வானதூதர் குணப்படுத்தியதால் திருச்சபை இவரை நோயாளிகளுக்கும் பயணிகளுக்கும் பாதுகாவலராக அறிவித்தது. வானதூதர்களான புனிதர்கள் மிக்கேல், கபிரியேல், ரபேல் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம்மை எதிர்நோக்கி வருகின்ற தீமைகளிடமிருந்து நம்மை பாதுகாக்கும்படி இப்புனிதர்களிடம் ஜெபிப்போம்.
நாளைய திருவிழாவை பற்றி தெரிந்து கொண்ட நாம் நாளைய தினம் நமது கடமைகளை சரிவரச் செய்து இறையருளை நிறைவாக பெற்றுக்கொள்வோம்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடவுளுடைய அன்பு எவ்வளவு அற்புதமான அன்பு. அவர் நம்மை எதையும் எதிர்பார்க்காமல் அன்பு செய்கிறாரே, அந்த ஆண்டவரை நாம் அன்பு செய்ய வேண்டாமா? அவரை நாம் போற்றி புகழ வேண்டாமா? இது அந்த நேரத்தில் நமது ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம். குறிப்பாக இந்த நாளிலே நோயாளிகளுக்காக நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பு உருவான இயேசு ஆண்டவரே, பலவிதமான நோய்களினால் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்ற என் சகோதரனை சகோதரியை பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த நோயாளிகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, பல ஆண்டுகளாக நோய்பட்டு கொண்டிருந்த ஒரு சகோதரனை நீ பார்த்து உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீர் கேட்டீர். ஆண்டவரே, என்னை குணப்படுத்தும் என்று கேட்ட உடனே அவனை தொட்டு குணமாக்கியதாக நான் நற்செய்தியில் வாசிக்கிறோமே. ஆம் இயேசுவே, ஏழை நோயாளிகள், ஆதரவற்ற நோயாளிகள், வறுமையினால் வாடுகின்ற நோயாளிகள், எதுவுமே செலவு செய்து தங்களது நோயிலிருந்து விடுதலை அடைவதற்கு எந்தவித எந்த விதத்திலும் வசதி வாய்ப்பு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பலவிதமான நோயாளிகளை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் அத்தனை பேரையும் உமது குணம் தருகின்ற கரங்களால் தொடும் ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்னும் அநேக நாடுகளிலே அநேக இடங்களிலே பலவிதமான சிகிச்சைக்கே இடமில்லாத நோயினால் பீடி கிடக்கின்ற எம் சகோதரனை சகோதரி ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்மால் எல்லாம் கைகூடும் ஆண்டவரே. இதோ இந்த பிள்ளைகளை எல்லாம் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்து மகிழ்ச்சியை கொடுத்து நல்ல சுகத்தை அவர்களுக்கு அருளும்படியாய் கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, இதோ நோயாளிகளை நீர் இரக்கமாய் அவர்களை பார்த்து அவர்களுக்காக உமது மகளிடத்திலே பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் ஆளும் அரசியே வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க. இயேசுவின் வேரே உலகில் பேரொளி உதயம் ஆகிய வாயிலே வாழ்க. மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க, ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.